விருச்சிகம் ரொம்ப பேசாத, அடங்கிருவேன். ரொம்ப பேசாத, விழுங்கிருவேன். ரொம்ப பேசாத, துமுறா பேசாத, அடக்க முடியாது. டாமினேஷன் ஜாஸ்தி. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கேட்டையா இருக்குதுன்னு வைங்களே, ஒண்ணும் செய்ய முடியாது. நாங்கெல்லாம் மூச்சு விடக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும். விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம் ஆணா இருந்தா பெண்ணா இருந்தாலும் மூச்சு விடக்கூடாது. அந்த டாமினேஷன் குறையணும். அது மட்டுமா, பேசுனதை பேசிக்கிட்டே இருக்கும், பேசுனதை பேசிக்கொண்டே இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? விருச்சிகம் செய்வதை திருந்த செய், இல்லாவிட்டால் செய்யாதே என்ற உயர்ந்த நோக்கத்துக்குரிய விருச்சக ராசினர், ஆராய்ச்சிக்குரிய விருச்சக ராசி, ஆராய்ச்சி அறிவுக்குரிய ஒரு விருச்சக ராசினர், அடமண்டுக்குரியவர்கள் விருச்சக ராசிக்காரவர்கள், வேகத்திற்கும் விவேகத்திற்கும் உரியவர்கள் விருச்சக ராசிகள். கொட்டிரும் தேலு, தப்பு பண்ண விடாது. தனுசு லக்கண விருச்சக ராசி வெளிநாடு போயே ஆகணும். மீன லக்கணம் தனுசு ராசி வெளிநாடு போயே ஆகணும். சேலஞ்சு பண்ணிக்கோங்க. தனுசு லக்கணத்துக்காரவங்க விருச்சக ராசி எத்தனை பேருங்க இங்க இந்தியாவில இருக்கிறீங்க? மீன லக்கணத்துக்காரவங்க விருச்சக ராசிக்காரவங்க எத்தனை பேர் நீங்க அமெரிக்காவில இருக்கிறீங்க? எத்தனை பேர் கனடாவில இருக்கிறீங்க? சரியா இல்லைன்னா எனக்கு போன் பண்ணி திட்டுங்க, உரிமை உண்டு உங்களுக்கு. ஏன்னா அவ்வளவு கன்ஃபார்மா நான் சொல்ல முடியும். எல்லாமே due to eligibility of the abroad கண்ட்ரிக்குரிய பிளானட்டுகள் இருக்கக்கூடிய இடம். அப்ப நிச்சயமாக மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதி செவ்வாய் நீச்சம். மேசத்துக்கும் விருச்சகத்துக்குரிய செவ்வாய் நீச்சமா என்னங்க? நீச்சம்னா என்ன? அவர் வாட்டுக்கு போறார். உங்களுக்கு என்ன நடக்குது? குரு திசையில சந்திர புத்தியா, செவ்வாய் திசையில குரு புத்தியா, சனி திசையில செவ்வாய் புத்தியா, செவ்வாய் திசையில சனி புத்தியா, என்ன நடக்குது? ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிற நாட்டுல அப்படிங்கிறோம்ல. அந்த மாதிரி நவ கிரகங்கள் எப்படி செய்கின்றது, விருச்சக ராசிக்கு என்ன செய்கின்றது? அப்ப உங்க நல்லா கேட்டுக்கோங்க, உங்கள் ராசிக்கு விருச்சகத்துக்கு கர்மாதிபதி, விருச்சகத்துக்கு தொழிலுக்கு அதிபதி, விருச்சகத்துக்கு ப்ரொஃபஷனலுக்கு அதிபதி உச்சம் பெற்றிருக்காரு. யாரு? சூரிய பகவான். அப்ப எப்படி இருப்பீங்க? அப்ப கண்டிப்பா நல்லா இருக்கணும்ல. உச்சத்துக்கு வந்து ஆகணும்ல. ஏன்னா உச்சத்துக்கு வந்தா தானே உங்களுக்கு சூரியன் ஹெச்ஓடி இல்லையா? நவகிரகங்களுக்கு ஹெச்ஓடி இல்லையா? அது மட்டும் இல்ல, உங்களுக்கு பத்துக்கு அதிபதி கர்மாதிபதி, உங்க ப்ரொஃபஷனுக்கு அதிபதி.
அதே சமயத்துல 2க்கு 5க்குரிய குரு வேற எங்க இருக்காரு? உங்க வீட்டை பாக்குறாரு. எவ்வளவு நாளைக்கு? 10/5 வரை. விருச்சிகத்துக்கு 10/5 வரையும் தான் பார்ப்பாரு. அப்புறம் அப்படியே மாறுதல். அதுக்காக தெளிவு பண்ணிக்கங்க விருச்சிக ராசினர்கள், அதுக்காக தெளிவு பண்ணிக்கங்க, ஸ்டடி ஆயிக்கங்க, வாழ்க்கையை ஜெயிக்க வச்சுக்கோங்க, நல்லா சேவ் பண்ணிக்கோங்க, நல்லா பேங்க்ல கிரெடிட் போட்டுக்கோங்க, உறவுகளை பலப்படுத்திக்கங்க, குழந்தை பாக்கியத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க, ப்ராசஸ் பண்ணுங்க, தள்ளி போடாதீங்க. ஏற்கனவே விருச்சிகராசிக்கு ஏகப்பட்டவர் தள்ளி போட்டு வராங்க. நீங்களாவும் தள்ளி போடாம இருந்தால் இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. முருகன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, சண்முக கவசம், வேல் விருத்தங்கள், வேல் விருத்தங்கள், சண்முக கவசம், குரு கவசம், குமாரஸ்தவம், குமாரஸ்தவம் இதெல்லாம் படிச்சு வச்சாங்க. குமாரஸ்தவம், பாம்பன் சுவாமிகளுடைய குமாரஸ்தவம் இதெல்லாம் படிச்சு வந்தீங்கன்னா மிக அற்புதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.